Thaiveedu, December ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. மலையக பெண்களின் சமூக இடைவெளியும் பயணிக்க வேண்டிய பாதையும். எழுதியவர் சரவணன் லக்ஹரன்.
வாசிப்பவர் சத்யன்.
மலையக பெண்கள் இலங்கையின் சிறுபான்மை சமூகங்களில் ஒரு குறிப்பிடத்தக்க சமூக குழுவாக இருக்கிறார்கள். இவர்களின் வாழ்க்கை அனுபவங்கள், மத நம்பிக்கைகள், கலாச்சார மரபுகள் மற்றும் சமூக அமைப்புகளால் நிர்ணயிக்கப்படுகின்றன. இந்த ஆய்வு மலையக பெண்கள் எதிர்கொள்ளும் சமூக இடைவெளி, மதச் சடங்குகள், பண்பாட்டு விழாக்கள், நடைமுறை சவால்கள் மற்றும் தொழில் வாய்ப்புகள் ஆகியவற்றை மையமாக கொண்டு அவர்களின் மத கலாச்சார பங்கு மற்றும் சமூக இடைவெளிகள் பற்றிய விவரங்களை பலதரப்பட்ட பார்வையில் ஆராய்கிறது. இலங்கையின் பிற தமிழ் சமூகங்களை ஒப்பிடுகையில் மலையக பெண்கள் சமூகத்தில் பங்கேற்பது, வெளிப்புற உறவுகளை உருவாக்குவது மற்றும் கல்வி, சுகாதார துறைகளில் தங்கள் பங்கினை விருத்தி செய்வது ஆகியவற்றில் கட்டுப்பாடுகளை எதிர்கொள்கின்றனர். இலங்கையின் மலையக மக்களின் சமூக நிலை குறித்த வரலாற்று அரசியல் கவனங்கள் அதிகம் பெற்றிருந்தாலும் பெண்கள் மற்றும் அவர்களது மத கலாச்சார இடமாற்றங்கள் குறித்த ஆய்வுகள் மிக குறைவாக உள்ளன. இங்கு சமூக இடைவெளி என்பது வறுமை, கல்வி, சுகாதாரம், தீர்மான சக்தி மற்றும் தொழில்நுட்ப மயமாக்கம் போன்ற அம்சங்களில் பிரதிபலிக்கின்றது. இதற்கு முக்கிய காரணமாக மத பழக்க வழக்கங்கள், குடும்ப கட்டுப்பாடு, பொருளாதார வரம்புகள் மற்றும் ஆணாதிக்க அமைப்பு போன்றன விளங்குகின்றன. பூப்புனித நீராட்டு விழா, திருமண முறைகள், தொழிலாளி வாழ்க்கை, சமூக புறக்கணிப்பு போன்றவைகள் மூலம் மத கலாச்சாரமும் சமூக மாற்றங்களும் சந்திக்கின்றன. மலையக சமூக இடைவெளி விளக்கம் கல்வி மற்றும் பொருளாதார நிலைப்பாடு, மரபணுக்காக விதிக்கப்பட்ட சாதி அடிப்படையிலான புறக்கணிப்பு, குடும்பத் தலைவர் அமைப்பில் பெண்களின் பங்கு, சமூக தீர்மானங்களில் பங்கெடுத்தல் என அமைந்துள்ளது. மாறாக கணவனை இழந்த குடும்பங்களில் குடும்பத் தலைவியாக பெண்களின் நிலை, நடைமுறை பிரச்சனைகள், வேலைக்கு செல்லும் இடங்களில் பாதுகாப்பின்மை, அரசாங்க நலத்திட்டங்களில் குறைவாக பங்கெடுத்தல், கல்வி மற்றும் சுகாதார வசதிகள் பற்றாக்குறை, பாலின வேறுபாடுகள் காரணமாக உருவாகும் ஒடுக்குமுறைகள் என்பன மலையக பெண்களின் சமூக இடைவெளியில் அவர்களின் கல்விசார் முன்னேற்றத்தில், சுகாதார விழிப்புணர்வில் நேரடியான பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. கல்வி வாய்ப்புகள் குறைவாக இருப்பதால் பல பெண்கள் ஆரம்ப நிலை கல்வியுடன் தமது கற்றல் நடவடிக்கைகளை நிறுத்திக் கொள்கின்றனர். இதன் விளைவாக வேலைவாய்ப்பு குறைபாடு, பொருளாதார சார்பு மற்றும் சமூக முடிவெடுப்புகளில் பங்கேற்பு இல்லாமை போன்ற பிரச்சனைகள் தொடர்ச்சியாக உருவாகின்றன. அதேபோன்று சுகாதார நலனுக்கான விழிப்புணர்வு குறைவால் ஊட்டச்சத்து குறைபாடு, தாய்மை மற்றும் குழந்தைகள் நல குறைபாடு, மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் ஆகியவை பரவலாக காணப்படுகின்றன. இவ்வாய்வின் முக்கிய கண்டுபிடிப்பு என்னவெனில், மலையக பெண்களின் சமூக முன்னேற்றத்தை விருத்தி செய்ய கல்வி மற்றும் சுகாதாரத்துறைகளில் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் தேவைப்படுகின்றன.
கல்வித்துறையில் ஸ்காலர்ஷிப், ஐசிடி அடிப்படையிலான திறன் பயிற்சி மற்றும் சமூக கற்றல் மையங்கள் கம்யூனிட்டி லேர்னிங் ஹப்ஸ் நிறுவப்பட வேண்டும். சுகாதாரத்துறையில் reproductive health clinics, mobile health camps மற்றும் மனநல ஆலோசனைகள் வழங்கப்பட வேண்டும். மேலும் பெண்களின் மத கலாச்சார அடையாளத்தை மதிக்கும் வகையில் கம்யூனிட்டி சென்டர்ஸ் உருவாக்கப்பட்டால் அவர்கள் பாதுகாப்பான சூழலில் அவர்களின் சமூக பங்கேற்பை அதிகரிக்கலாம். ஆய்வின் முடிவுகளை நடைமுறை சூழலோடு பொருத்தி மாற்றும் போது தோட்டப் பகுதிகளில் பெண்கள் கல்வி மற்றும் சுகாதார மையங்கள் நிறுவப்படுவது முக்கியமான பணியாகும். இம்மையங்கள் மூலமாக பெண்களுக்கு அடிப்படை கல்வி அறிவு, ஆரோக்கிய பரிசோதனைகள், தொழில் முனைவு திறன் பயிற்சிகள் வழங்கப்படலாம். இதன் மூலம் சமூக இடைவெளி குறையும். பெண்கள் சமூக முன்னேற்றத்தில் பங்காற்றும் வாய்ப்பும் அதிகரிக்கும். மலையக பெண்களின் சமூக இடைவெளி மற்றும் மத கலாச்சார இருப்பு அவர்களின் கல்வி மற்றும் சுகாதார முன்னேற்றத்துக்கு தடையாக உள்ளன. ஆனால் சமூக கலாச்சார சூழலை மதித்து கல்வி மற்றும் சுகாதாரத்துறைகளில் நடைமுறை செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டால் அவர்களின் வாழ்க்கை தரம் மேம்படும். இது மட்டுமின்றி சமூக அசைவு அதிகரித்து மலையக பெண்கள் நாட்டின் கல்வி, பொருளாதாரம் மற்றும் சமூக வளர்ச்சியில் பங்கு பெறும் நிலை உருவாகும். மலையக தமிழ் சமூகமானது இலங்கையில் சுமார் எட்டு லட்சம் மக்களை கொண்டுள்ளது. இம்மக்களில் பெரும்பாலானோர் தேயிலை தோட்டங்களில் வேலை செய்கின்றனர். அறுபத்தைந்து வீதமான பெண்கள் தொழிலாளர்கள் நிலைமையில் உள்ளனர். மலையக கிராமங்களில் குடிநீர், சாலை, மின் விநியோகம் மற்றும் வீட்டு வசதி போன்ற அடிப்படை வளங்கள் இன்னும் போதிய முறையில் கிடைக்கவில்லை. இந்நிலை பெண்களின் அன்றாட வாழ்க்கையை சிரமப்படுத்துகிறது. குடிநீருக்காக நீண்ட தூரம் நடந்து செல்ல வேண்டி இருப்பது அவர்களின் கல்வி மற்றும் சமூக செயற்பாடுகளில் பங்கேற்பதற்கான நேரத்தை குறைத்து விடுகிறது. போக்குவரத்து வசதிகள் இல்லாமையால் பெண்கள் மற்றும் சிறுமிகள் மேலதிக கல்வி மற்றும் சுகாதார சேவைகளை பெற முடியாமல் உள்ளனர். கல்வி, சுகாதாரம், அடிப்படை வசதிகள் குறைபாடு மற்றும் குடும்பத்தில் மது போதையால் ஏற்படும் வன்முறை போன்ற சமூக பிரச்சனைகள் மலையக பகுதியில் வாழும் பெண்கள் மற்றும் சிறுமிகளின் வாழ்க்கையை ஆழமாக பாதிக்கின்றன. மலையக கிராமங்களில் நாற்பத்தி ரெண்டு வீதமான குடும்பங்கள் மட்டுமே நிலையான குடிநீர் வசதிகளை பெற்றுள்ளன என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மின் விநியோகம் சுமார் அறுபத்தேழு வீதமான வீடுகளுக்கு சென்றடைகிறது. ஆனால் அடிக்கடி மின் துண்டிப்பு காரணமாக மாணவர்கள் இரவு நேர கல்வியில் பெரும் சிரமத்தை அனுபவிக்கின்றனர். நுவரெலியா மாவட்டத்தில் பெண்கள் தினசரி ஒன்று தொடக்கம் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து குடிநீர் எடுக்க செல்கின்றனர். அத்தோடு கல்வி, வேலை, குழந்தை பராமரிப்பு போன்ற செயல்களில் ஈடுபடுவதாலும் பெண்கள் கல்வியில் ஈடுபடும் நேரம் குறைகிறது.
மலையக பெண்கள் மற்றும் சிறுமிகள் எதிர்கொள்ளும் முக்கிய சுகாதார பிரச்சனைகளில் ஊட்டச்சத்து குறைபாடு முதன்மையானது. அத்துடன் மாதவிடாய் சுகாதாரம் பற்றிய அறிவின்மை, சுகாதார பொருட்களை அணுக முடியாத பொருளாதார சிக்கல்கள் மற்றும் தாய்மை, குழந்தைகள் நலம் சார்ந்த சவால்கள் ஆகியவை அடங்கும். இந்த பிரச்சனைகள் அடிப்படை வசதி மற்றும் சுகாதார சேவை அணுகல் குறைபாடுகளால் தீவிரமடைகின்றன. கிராம மட்டத்தில் மருத்துவ முகாம்கள், சுகாதார ஆலோசனை சேவைகள் மற்றும் பெண்களுக்கு சிறப்பாக உளநலம் தொடர்பான சேவைகள் கிடைப்பது மிக அவசியம். மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் குறிப்பாக பரவலாக இருந்தாலும் அதற்கான விழிப்புணர்வு மிக குறைவாகவே உள்ளது. தோட்டப் பெண்கள் தினசரி சராசரியாக எட்டு தொடக்கம் பத்து மணி நேரம் பணி செய்கின்றனர். சேவ் the children ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அறிக்கையின்படி மலையக குழந்தைகளில் இருபத்தி வீதமானோர் பள்ளிக்கு சீரான முறையில் செல்லவில்லை. எடுத்துக்காட்டாக கந்தப்பொலைய கிராமத்தில் குழந்தைகள் பெற்றோர்கள் வேலைக்கு செல்லும் நேரத்தில் தாத்தா பாட்டி பராமரிப்பில் வைக்கப்படுகின்றனர். ஆனால் கல்விசார் ஆதரவு மிக குறைவு. டேக் கேர் சென்டர்ஸ் இல்லாமையால் சைவ ஐந்து வயது குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்படுகின்றனர். மலையகத்தில் குழந்தைகளில் முப்பத்தி மூன்று வீதம் பெண் பிள்ளைகள் கல்விச் சூழலில் பங்கெடுத்தாலும் கிராமிய மட்டத்தில் நடைபெறும் வேலை திட்டங்களில் அவர்களின் பங்களிப்பு மிக குறைவு. சமூக கட்டுப்பாடுகள், பாலின அசமத்துவம் மற்றும் குடும்ப சுமைகள் காரணமாக அவர்கள் சமூக முன்னேற்ற திட்டங்களில் பங்காற்றும் வாய்ப்புகள் குறைக்கப்படுகின்றன. எனினும் மாணவ சங்கங்கள், விளையாட்டுக் குழுக்கள் மற்றும் சமூக சேவை திட்டங்கள் மூலமாக பெண்கள் பங்கேற்பை ஊக்குவித்தால் அவர்களின் சமூக அசைவு அதிகரித்து எதிர்கால தலைமைத்துவத்திற்கான திறன்கள் வளர வாய்ப்புண்டு. குடும்பச் சூழல், மது மற்றும் போதைப்பொருள் பாதிப்பு. மலையக குடும்பங்களில் குடும்பத் தலைவர்கள் மது போதையில் ஈடுபடுவது குடும்பத்தின் பொருளாதார நிலையை மட்டுமல்லாமல் பிள்ளைகளின் கல்வி மற்றும் பாதுகாப்பையும் நேரடியாக பாதிக்கிறது. பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் வீட்டு வன்முறை, பாதுகாப்பின்மை மற்றும் மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை சந்திக்கின்றனர். குறிப்பாக பெண் பிள்ளைகள் குடும்பத்தினரால் திணிக்கப்படும் பாதுகாப்பின்மையின் காரணமாக கல்வியை தொடர முடியாமல் போகின்றனர். ஏடிஐசி ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் ஆய்வின்படி மலையக தொழிலாளர்களில் நாற்பத்தைந்து வீதமான ஆண்கள் அடிக்கடி மது அருந்துவதாக தெரிகிறது. முப்பது வீதம் குடும்பத்தினர் குடும்ப சண்டைகள் மற்றும் குழந்தைகள் மீதான வன்முறைக்கு மது போதையை காரணமாக குறிப்பிடுகின்றனர்.
எடுத்துக்காட்டாக, நுவரெலியாவின் சில பாடசாலைகளில் மாணவர்களின் கல்வி குறைபாட்டிற்கு குடும்ப வன்முறை மற்றும் மது போதை போன்றவைகளே பிரதான காரணம் என ஆசிரியர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனால் பெண் பிள்ளைகள் கல்வியில் பின்தங்குவது மட்டுமல்ல, பாடசாலை இடைவிலகல் விகிதம் பன்னெண்டு தொடக்கம் பதினைந்து வீதம் வரை அதிகரிக்கிறது. பாடசாலை மட்ட தீர்வுகள். கல்வி வாய்ப்புகளை மேம்படுத்தல் மூலம் மாணவிகளுக்கான சிறப்பு புலமைப்பரிசில் திட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். பள்ளியை விட்டு விலகும் மாணவிகளுக்கான செகண்ட் சான்ஸ் எஜுகேஷனல் ப்ரோக்ராம், இரவு வகுப்புகள், சமூக கற்றல் மையங்கள் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். இந்தியாவின் நேஷனல் லிட்டரரி மிஷன் போல மலையகத்தை மாணவிகள் எழுச்சி திட்டம் கேர்ள்ஸ் அப்லிஃப்ட் ப்ரோக்ராம் தொடங்கலாம். பாலின சமத்துவ கல்வியை அறிமுகப்படுத்தி பாடசாலைகளில் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி கிளப்ஸ்களை உருவாக்கி மாணவர்களின் தலைமை திறன்களை ஊக்குவிக்கலாம். ஆசிரியர்களுக்கு ஜெண்டர் சென்சிட்டிவ் ட்ரைனிங் வழங்கப்பட வேண்டும். சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து நடைமுறைகள் பள்ளி அடிப்படையில் மிட் டே மீல் புரோகிராம் அமுல்படுத்தப்பட வேண்டும். யுனிசெஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னின் ஆய்வின்படி பள்ளி உணவு வழங்கப்பட்ட மாணவிகள் வகுப்பு பங்கேற்பில் இருபது வீதம் அதிகமாக ஈடுபட்டனர். மாதவிடாய் சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வு வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும். பாதுகாப்பு சார்ந்து பள்ளிகளில் சைல்ட் புரொடெக்ஷன் கம்யூனிட்டிஸ் அமைத்து மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். பாலியல் தொந்தரவு குறித்த புகார் பெட்டிகள் மற்றும் ரகசிய ஆலோசனை மையங்கள் இருக்க வேண்டும். குடும்ப மட்ட தீர்வுகள். குடும்ப விழிப்புணர்வுக்கு பெற்றோர்கள் கல்வியின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள பேரண்டியல் அவேர்னஸ் ஒர்க் ஷாப்ஸ் நடத்தப்பட வேண்டும். ஹட்டன் பகுதிகளில் சேவ் the children நடத்திய பேரண்ட் டீச்சர்ஸ் இன்டராக்ஷன் ப்ரோக்ராம் மூலம் எழுபது வீதமான பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் மேல்நிலை கல்விக்கு செலுத்த தயாரானார்கள். பெற்றோர்கள் ஆசிரியர் இணைந்து சைல்ட் ப்ரோக்ரஸ் மானிட்டரிங் சிஸ்டம் உருவாக்க வேண்டும். மாதாந்த பெற்றோர் கூட்டங்களில் மாணவிகளின் முன்னேற்றம், சவால்கள் விவாதிக்கப்பட வேண்டும். ஒருங்கிணைந்த அணுகுமுறையாக பாடசாலையும் குடும்பமும் இணைந்து பங்காற்ற வேண்டும். குழந்தை பராமரிப்பு வசதிகள் மற்றும் குடும்ப விழிப்புணர்வுகள் பெண்களுக்கு வேலைக்கு செல்லும் நேரத்தில் டே கேர் சென்டர்ஸ் அமைக்கப்பட வேண்டும். தாய்மார்களுக்கு nutrition and child care training வழங்கப்பட வேண்டும். குடும்ப ஆலோசனை மையங்கள் மூலம் குடும்பத்தில் ஏற்படும் வன்முறை மற்றும் சண்டைகளுக்கு ஃபேமிலி கவுன்சிலிங் யூனிட்ஸ் அமைக்கப்பட வேண்டும். எடுத்துக்காட்டாக இந்தியாவின் செல்ஃப் எம்ப்ளாயி உமன் அசோசியேஷன் சேவா போல மலையக பெண்களுக்கு குடும்ப சட்ட ஆலோசனைகள் வழங்கப்படலாம். குடும்பசார் அமைப்புகள் குடும்ப மற்றும் என்ஜிஓக்கள் இணைந்து நியூட்ரிஷன் கார்டன்ஸை அமைத்து ஊட்டச்சத்து குறைபாட்டை குறைக்கலாம்.
குடும்ப ஆலோசனை மையங்களை சமூக அமைப்புகள் நிர்வகிக்கலாம். மது மற்றும் போதைப்பொருள் எதிர்ப்புகளை குடும்பத்தினுள் குடும்பத் தலைவர்களை குறிவைத்து டி அடிக்ஷன் ப்ரோக்ராம்ஸ் நடத்தப்பட வேண்டும். கம்யூனிட்டி ஆல்கஹால் ஃப்ரீ கம்பெயின்ஸ் மூலம் குடும்ப வன்முறையை குறைக்க முடியும். சமூக அமைப்புகளின் பங்களிப்பு. அடிப்படை வசதிகளை உள்ளூர் சமூக அமைப்புகள், என்ஜிஓ, யூத் கிளப்ஸ் இணைந்து குடிநீர், மின், சாலை வசதிகளை மேம்படுத்த அரசுடன் இணைந்து செய்யப்பட வேண்டும். நுவரெலியாவில் உமன் டெவலப்மெண்ட் ஃபெடரேஷன் இருநூறு குடும்பங்களுக்கு மழைநீர் சேகரிப்பு திட்டம் அமைத்து குடிநீர் பிரச்சனையை தணித்துள்ளது. பெண்களின் சமூக அசைவினை உறுதிப்படுத்த உமன்ஸ் கம்யூனிட்டி சென்டர்ஸ்களை உருவாக்கி பெண்கள் சமூக கலந்துரையாடலில் பங்கேற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்க செய்ய வேண்டும். தொழில் முனைவு திறன்களை வளர்க்க ஸ்கில் டெவலப்மெண்ட் ஒர்க் ஷாப்ஸ் நடத்தப்பட வேண்டும். நலன்சார் சுகாதார சேவைகள் சமூக அமைப்புகளால் மொபைல் ஹெல்த் கிளினிக்ஸ் நடத்தி மாதந்தோறும் சுகாதார பரிசோதனை வழங்க வேண்டும். மனநலம் தொடர்பான பீர் சப்போர்ட் குரூப்ஸ் உருவாக்கப்பட வேண்டும். கல்வி மற்றும் சமூக பங்கேற்பு மாற்றத்திற்கு இவை வலு சேர்க்கும். அதன்படி என்ஜிஓக்கள் கேர்ள்ஸ் மென்டர்ஷிப் ப்ரோக்ராம் நடத்தி மாணவிகளுக்கு உயர்கல்வி, வேலைவாய்ப்பு வழிகாட்டுதலை வழங்க வேண்டும். ஏடிஐசி நடத்தும் யூத் அம்பாசிடர் ப்ரோக்ராம் போல மலையக பகுதிகளில் கேர்ள் லீடர்ஷிப் அம்பாசிடர்ஸ் உருவாக்கலாம். மது மற்றும் போதை எதிர்ப்பு சமூக அமைப்புகள் awareness street drama, poster campaigns, community talks போன்ற வழிகளில் மதுவிலக்கு விழிப்புணர்வை பரப்ப வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஹப்புத்தளை பகுதியில் நடந்த அல்கஹால் ஃப்ரீ வில்லேஜ் கம்பெயின் மூலம் பதினைந்து வீதமான ஆண்கள் மது பழக்கத்தை நிறுத்தியதாக அறிக்கை கூறுகிறது. பாடசாலை சமூக அமைப்புகள் பள்ளி மாணவிகளுக்கான கரியர் கைடன்ஸ் ஒர்க் ஷாப் சமூக அமைப்புகள் மூலம் நடத்தப்படலாம். ஸ்கூல் கம்யூனிட்டி பார்ட்னர்ஷிப் ப்ரோக்ராம்ஸ் மூலம் சிறுமிகள் சமூக சேவையில் பங்கேற்கலாம். மலையக பெண்கள் மற்றும் சிறுமிகள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் பல அடுக்குகளில் மல்டி டைமென்ஷனல் உள்ளன. அடிப்படை வசதிகள் பற்றாக்குறை, குழந்தை பராமரிப்பு சிக்கல்கள், சுகாதார சேவை குறைபாடு மற்றும் குடும்பத்தில் மது போதையால் உருவாகும் வன்முறை ஆகியவை அனைத்தும் இணைந்து அவர்களின் கல்வி மற்றும் சமூக முன்னேற்றத்தை தடுக்கின்றன. சமூகம் வளம் பெற இந்த மாற்றம் அடிப்படை அழகான வீட்டிலிருந்தே தொடங்க வேண்டும். கல்வி, சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றில் சமூகம் முழுவதும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். சுவாமி விவேகானந்தர் கூறியது போல, நீ திருந்து உலகு தானே திருந்தும் என்ற தத்துவத்தை ஏற்று ஒவ்வொருவரும் உணர்ந்து உண்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் மாற்றம் காண்பதே மலையகத்தின் எதிர்காலத்தை பிரகாசமாக்கும். நன்றி.